தூரத்தில் இருக்கிறது ஏற்காடு மலை, முருகர் மலை. எங்கள் ஊரை சுற்றியும் பார்த்திங்கன்னா உயரமான மலைகள் தான் அதிகம். எந்த மழை பெய்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, சுனாமி வந்தாலும் சரி, எந்த பாதிப்பும் வராத ஒரு கிராமந்தாங்க. ஒரு இயற்கையான கிராமம், அமைதியான கிராமம், விவசாயிகள் அதிகமாக உள்ள கிராமம். இது பாருங்கள், வத்தல் மலை. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு நாலா பக்கமும் பார்த்திங்கன்னா உயரமான மலைகள் தான் அதிகமாக இருக்கிறது. நாலா பக்கமும் இருக்கும் அந்த மலைகள் எந்த திசையில் இருந்து காற்று வந்தாலும் இயற்கையான காற்று, மூலிகை கலந்த காற்று, சுவாசிப்பதற்கு அருமையான காற்று. இந்த இயற்கையும் அழகையும் நான் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கும் பிடிக்கும் என்று நம்பிதான் இந்த வீடியோ போடுகிறேன். Thank you friends. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.